வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகளை வழங்க உள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் உரிமையாளர் சுந்தர்ராஜன் தெரிவித்ததாக அந்நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். தற்போது காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் வழியாக போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு இருவழி கட்டணமாக இருபத்தி எட்டாயிரத்து முன்னூறு ரூபாவும், காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கு ஒரு வழி கட்டணமாக பன்னிரெண்டாயிரத்து முன்னூறு ரூபாவும், நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வருவதற்கு ஒரு வழி கட்டணமாக பதினாறாயிரத்து பதினாறாயிரம் ரூபாவும் அறவிடப்படுகின்றது. இதேவேளை நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு எமது பயணிகளுக்காக விசேட சலுகைகளை வழங்க உள்ளோம். அந்த சலுகைகள் தொடர்பாக விரைவில் அறிவிப்போம். எமது கப்பல் சேவையானது வழமை போல் செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த ஆறு நாட்களும் சிறப்பான சேவையில் ஈடுபட்டு வருகின்றது. கப்பல் சேவையில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமிடத்து அவை குறித்து நாங்கள் முன்கூட்டியே அறிவிப்பை வழங்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நாச்சிக்குடாவில் மீன் விற்பனை கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி நாச்சிக்குடா கிராமிய கடற்தொழிலாளர் சங்கத்தின் மீன் விற்பனை கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரால் கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன், பிரதேச சபை உறுப்பினர்கள், கிராம சேவையாளர், கடற்தொழில் திணைக்கள பரிசோதகர், மீனவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பூநகரி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாச பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சரை சந்தித்துள்ளனர். கிளிநொச்சி பூநகரி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாச பிரதிநிதிகளுக்கும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. நேற்று பூநகரி சமாசத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அமைச்சருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இறங்குதுறை இன்மை, சமாசத்திற்கான எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைக்க காணியை பெற்றுக்கொள்ளல், கடற்கரைக்கு செல்லும் வீதிகள் புனரமைக்காமை போன்ற மீனவர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்நிகழ்வில் கடற்தொழில் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
உற்பத்தி திறன் விருதிற்கு விண்ணப்பித்தல் குறித்த செயலமர்வு கிளிநொச்சியில் இடம்பெற்றது. தேசிய உற்பத்தி திறன் செயலகத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான உற்பத்தி திறன் விருதுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. உற்பத்தி திறன் விருது வழங்கல் கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்பட்டுள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான செயலமர்வு நேற்று மாவட்ட திறன் விருத்தி மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது உற்பத்தி திறன் விருதிற்கு விண்ணப்பித்தல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களின் பங்கு பெற்றலுடன் நிகழ்வு இடம்பெற்றது. உற்பத்தி திறன் செயலகத்தின் பிரதி பணிப்பாளர் தலைமையில் இடம்பெற்ற செயலமர்வில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் நளாயினி இன்பராஜ், உதவி மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர்கள் பங்கேற்றனர். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் குறித்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பது தொடர்பான பூர்வாங்க திட்டமிடல் மற்றும் அபிவிருத்திகள் குறித்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பான தற்போதைய நிலைமை குறித்து ஜனாதிபதி நிதியமைச்சின் அதிகாரிகளிடம் கேட்டறிந்து கொண்டார். வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை கோருவதற்கான சுற்றறிக்கை தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அந்தந்த நிறுவனங்கள் தொடர்பான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை உரிய செலவின வரம்பிற்குள் சமர்ப்பிப்பதற்கு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்தனர். வரவு செலவு திட்டத்தை திட்டமிடும் போது நாட்டை தற்போதைய நிலையிலிருந்து மீட்டெடுக்க அவசியமான முக்கிய துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் மயமாக்கல், பொது போக்குவரத்தை வலுவூட்டல், பொருளாதாரத்திற்கு கிராமிய சமூகத்தின் பங்களிப்பு என்ற அடிப்படையிலான செயற்பாடுகளில் அதிக கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். அத்துடன் வேலை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டை மாத்திரம் மேற்கொண்டால் போதாது எனவும் வேலை திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு கிடைக்கின்றதா என்பதை ஆராய்ந்து அதற்கு தேவையான பொறிமுறைகளை பலப்படுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் சன் நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். அரசியல் பழிவாங்கல் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்காது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கல் மூலம் நாட்டின் பிரச்சினைகள் தீர்க்க முடியாதவை எனவும் மாறாக உண்மையான தீர்வுகள் அவசியமானவை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
සුජීව සේනසිංහ මැතිතුමා මගේ ජනාධිපතිවරණයේදී ඉතාමත්ම කෘතහස්ත ලෙස
சுஜீவ சேனசிங்கவை பழிவாங்கும் அரசியல் வேட்டை இடம்பெறுகின்றது. அதற்கு எதிராக இங்கு வந்துள்ளோம். ஆடைத்துறையில் நாற்பது வீதம் ஏற்றுமதிகள் அமெரிக்காவிற்கு செல்கின்றது. இது ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை பாதிக்கின்றது. ஆனால் அரசாங்கம் இதை நகைச்சுவையாக்குகிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் கடனை மீள செலுத்துவதற்காக ஐந்து வீத வளர்ச்சி தேவைப்படுகின்றது. ஆனால் தற்போதைய வளர்ச்சி வீதம் மூன்று புள்ளி ஐந்து வீதம் ஆக உள்ளது. அடுத்த ஆண்டு மூன்று புள்ளி ஒரு வீதமாகவே அமையப்பெற உள்ளது. மேலும் அரசியல் பழிவாங்கலால் நாட்டின் பிரச்சினைகள் தீராது. மாறாக உண்மையான தீர்வுகளே அவசியமாகும்.
ප්‍රතිපත්ති කේන්ද්‍ර කරගෙන අධිකරණයෙන් නිසි විසඳුම සාධාරණ ලැබෙයි කියලා.
எதிர்க்கட்சியை அரசாங்கம் அடக்க முற்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி வலுவாக உள்ளதால் அதை அடக்க அரசாங்கம் முயல்வதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
විපක්ෂය මර්ධනය කරනවා නම්
அரசாங்கம் திருடர்களை பிடிப்பதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. மாறாக எதிர்க்கட்சியை அடக்குமுறைக்கு உட்படுத்துவதற்காக திருடர்கள் என குற்றச்சாட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிமன்றம் நியாயமாக செயற்படும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. அரசாங்கம் திருடர்களை பிடிப்பதாக வாக்குறுதி அளித்தது. ஆனால் தற்பொழுது நடைபெறுவதனைத்தும் எதிர்க்கட்சியை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் நடவடிக்கையாக உள்ளது. எதிர்க்கட்சி வலுவாக உள்ளதால் அதை அடக்க அரசாங்கம் முயல்கின்றது. இது ஜனநாயகத்துக்கு எதிரானதாகும்.
විපක්ෂය මර්ධනය කරන්නේ.
இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் விளையாட்டு சங்கங்களுடன் இணைந்து கூட்டு திட்டங்கள் ஊடாக தேசிய மட்டத்திலிருந்து சர்வதேச மட்டத்திற்கு விளையாட்டை மேம்படுத்துவதற்கு செயற்படுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்தில் இவ்வாறு பணிப்புரை வழங்கினார். விளையாட்டுத்துறை அமைச்சர் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் தேசிய இளைஞர் படையணி ஆகியவற்றின் நிறுவன ரீதியிலான முன்னேற்றம் மீளாய்வு செய்யப்பட்டதுடன் அந்த நிறுவனங்களால் தற்பொழுது செயற்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். விளையாட்டுத்துறையின் அபிவிருத்திக்காக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களை ஆராய்ந்த ஜனாதிபதி விளையாட்டுத்துறையின் வளர்ச்சியின் ஊடாக உலகில் அபிவிருத்தியடைந்த நாடுகளைப் போன்று சமூக நலன்களுடன் பொருளாதார நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என சுட்டிக்காட்டினார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் செயற்படுத்தப்படும் யூத் கிளப் செயற்திட்டம் குறித்து ஜனாதிபதி கவனம் செலுத்தியதுடன் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் இளைஞர்களை இலக்காக கொண்டு நவீன மற்றும் பலமான தொழிற்கல்வி மையங்களை அபிவிருத்தி செய்யுமாறு பணிப்புரை விடுத்தார். இந்த கலந்துரையாடலில் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார கமகே, பிரதியமைச்சர் அரங்க குணசேகர, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் செயலாளர் அருண பண்டார, தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் தலைவர் சுபுன் விஜயரத்ன ஆகியோருடன் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் அதன் கீழ் உள்ள நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர்.
வீரமக்கள் தினத்தின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் முப்பத்தி ஆறாவது வீரமக்கள் தினத்தின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. வவுனியா மணிக்கூட்டு கோபுர சந்தியில் அமைந்துள்ள க உமாமகேஸ்வரனின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஏனைய நிகழ்வுகள் வவுனியா கோவில் குளத்தில் அமைந்துள்ள க உமாமகேஸ்வரன் இல்லத்தில் இடம்பெற்றன. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம், வவுனியா மாநகர சபை முதல்வர் சு காண்டிவன், கழகத்தின் வவுனியா மாவட்ட முக்கியஸ்தர் க சந்திரகுலசிங்கம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ந ரட்னலிங்கம் மற்றும் கழக உறுப்பினர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் மாநகர சபை அமர்வை முகநூல் ஊடாக நேரலையில் ஒளிபரப்பிய உறுப்பினருக்கு மாநகர முதல்வர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபை அமர்வை முகநூல் ஊடாக நேரலையில் ஒளிபரப்பிய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினருக்கு மாநகர முதல்வரால் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாநகர சபையின் ஜூலை மாத அமர்வு மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா தலைமையில் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. சபை உறுப்பினர்களிடையே விவாதம் இடம்பெற்ற நிலையில் சபை அமர்வில் பங்கேற்ற மாநகர சபை உறுப்பினர் ரத்னம் சதீஷ் வெளியே சென்று பார்வையாளர் பகுதியிலிருந்து மாநகர சபை அமர்வை முகநூல் ஊடாக நேரலையில் ஒளிபரப்பியுள்ளார். இதனை அவதானித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மாநகர சபை உறுப்பினர் ப தர்ஷானந்த் குறித்த விடயம் தொடர்பில் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். சபை ஒழுங்கு விதிகளுக்கு மாறாக குறித்த உறுப்பினர் செயற்பட்டதால் அவருக்கு ஒரு மாதம் சபை அமர்வில் பங்கேற்க தடை விதிப்பது தொடர்பில் மாநகர முதல்வர் சபை உறுப்பினர்களின் ஆலோசனையை கேட்டறிந்தார். திடீரென எழுந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சி உறுப்பினர் இளங்கோவன் குறித்த நபர் புதிய உறுப்பினர் என்பதால் மன்னிப்பு வழங்குமாறு கோரினார். அதனையடுத்து ஏனைய கட்சிகளை சேர்ந்த சிலர் குறித்த உறுப்பினரிடம் தன்னிலை விளக்கம் கோருமாறு கோரினர். இதனையடுத்து சபைக்குள் வந்த குறித்த உறுப்பினர் தான் ஊடகவியலாளர் என பொய் கூறியதுடன் அடையாள அட்டை என ஒரு அட்டையை காண்பித்து நேரலை செய்தேன் என்றார். ஊடகவியலாளர்கள் இருக்கும்போது உறுப்பினர் அவ்வாறு செயற்பட்டமை தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்த மாநகர முதல்வர் இனிமேல் இவ்வாறு சபை அமர்வில் நடந்து கொண்டால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். மாநகர சபை உறுப்பினர் ரத்தினம் சதீஷ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடகப் பிரிவு உறுப்பினர் என்பதுடன் இம்முறை தேர்தலில் போட்டியிட்ட வேளை மாநகர சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வவுனியா வடக்கு திருவெச்சக்குளத்தை அண்டிய பகுதியில் பெரும்பான்மை இனத்தவர்களின் ஆக்கிரமிப்பு முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு வடிவச்சக்கல்லு கிராம அலுவலர் பிரிவில் திருவெச்சக்குளத்தை அண்டிய பகுதியில் பெரும்பான்மை இனத்தவர்கள் ஆயிரம் ஏக்கர் வரையில் காடுகளை அழித்து ஆக்கிரமிப்பு செய்ய எடுத்த முயற்சி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் வலியுறுத்தலுக்கு அமைய வனவள திணைக்களம், மகாவலி அதிகார சபை என்பன பாரிய சட்டவிரோத காடழிப்பில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளன.
துரைராச ரவிகரன் தலைமையிலான குழுவினர் மகாவலி அதிகார சபை மற்றும் வனவள திணைக்களம் ஆகியவற்றின் அதிகாரிகளை நேரடியாக சந்தித்து இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்பு தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டவிரோதமாக பாரிய அளவில் சட்டவிரோத காடழிப்பை மேற்கொண்டு ஆக்கிரமிப்பு முயற்சியை மேற்கொண்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதுடன் குறித்த சட்டவிரோத செயற்பாடுகள் குறித்து பேசப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
திரிவச்சகுளம் என்ற இடத்தில் அறுநூறு ஏக்கர் வரையான காணிகள் தமிழ் மக்களால் துப்புரவு செய்யப்பட்டு கொண்டிருந்த வேளையில வன இலாகா அவர்கள வழக்கு தொடுத்து அந்த வழக்கு காலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியில அந்த வழக்கு முடிஞ்சது. அந்த வழக்கு தமிழ் மக்களுக்கு சாதகமாக தீர்ந்த நிலையில், அதாவது வன இலாகா அந்த வழக்கு போடுவதற்கு தகுதி இல்லை என்ற காரணத்தை காட்டி தமிழ் மக்களுக்கு சாதகமாக அந்த வழக்கு தீர்ந்திருந்தது. இந்த காலப்பகுதியை பயன்படுத்தி சிங்கள மக்கள் மகாவலி அதிகார சபைக்குள்ளான் அந்த காணி இருக்குன்னு சொல்லி சிங்கள மக்கள் அந்த அறுநூறு ஏக்கர் காணியை அபகரிக்க மட்டும் இல்லாமல் மேலதிகமாக ஒரு நானூற்றி ஐம்பது அஞ்சூறு ஏக்கர் கிட்ட கடந்த காடுகளை தள்ளி தங்களோட எண்ணத்துக்கு அந்த நடவடிக்கைகளை செய்து கொண்டிருந்ததை வவுனியா வடக்கின்ற கமக்கார அமைப்புகள் எல்லாம் உசாரா நின்றதால இந்த விடயங்கள் சகலருக்கும் தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து கடந்த வாரத்துக்கு முதல் நானும் அவர்களோடு வந்து அந்த இடங்களை பார்வையிட்டு வெளி மட்டத்துக்கு நாங்கள் கொண்டு சென்று வன இலாகா பிரதேச செயலாளர் மற்றும் மகாவலி அதிகார சபை ஆகியவற்றுக்கும் தெரியப்படுத்தினதன் காரணமாக உடனடியாக அதற்குரிய நடவடிக்கைகளை உரிய திணைக்களங்கள் மேற்கொண்டதாக சொல்லுகின்றார்கள். மகாவலி அதிகார சபையின் அலுவலகத்துக்கு நேரடியாக வருகை தந்து கதைத்துக் கொண்டதில் இந்த காணி கிவிலோயா என்ற ஒரு ப்ரொஜெக்ட் அந்த திட்டத்துக்குள்ள அடங்குவதாகவும் அதனால் அதற்குரிய காணிகளை கிவிலோயா திட்டத்துக்குள்ள அடங்கப்படுற காணிகளுக்கு ஒரு தரையும் விடாமல் இந்த காணிகள்ல ஏற்கனவே காணிகள் இருந்தாக்களுக்கு மாற்று காணிகள் வழங்கப்படுற திட்டம்தான் இருக்கின்றதையும் அவர்கள் அதிகாரிகள் விளங்கப்படுத்தி அந்த வயல் நிலங்கள் யாரும் இப்ப செய்ய வேண்டாம் என்றும் தாங்கள் ஏற்கனவே செய்து வந்த அந்த தற்காலிகமாக திரிவச்ச குளத்தில் செய்து வந்த காணிகளால அவர்களை நிறுத்தியாச்சென்ற தகவலையும் தந்து அந்த மரங்கள் தரைக்கப்பட்டு காடுகள் அழிக்கப்பட்ட இடங்களில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக தாங்கள் வழக்கு போட நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாகவும், அதாவது ஒரு முப்பது நாள் அவகாசத்தோட அவர்கள் அந்த வழக்கு போட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். பத்து குளங்கள் அழிக்கப்படுகின்றன. அந்த பத்து குளங்களோடு சேர்ந்த வயல்காணிகள் அப்படியே இந்த கிவிலோயா திட்டத்தில் அகப்படுகின்றது. இதனால் பாரிய அளவில் மக்களுக்கு பொருளாதார இழப்பு, சேதம், வாழ்வாதார பயன் இல்லாத நிலைமைகள் காணப்படுகின்றது. இப்படியான விடயங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு கதைப்பதோடு காடு அழித்ததற்கு வழக்கு போடுவதாகவும் ஏற்கனவே வயல் செய்த காணிகளில் இப்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரி அவர்கள் எங்களுக்கு நேரடியாக எடுத்துக் கூறினார்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.